ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நம்ம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். 101வது வாரமாக. ஸ்ரீ வித்யாரண்யரை விட வயதில் இளையவரான ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்தர் அவருக்கு முன்னாலேயே சந்நியாசம் பெற்று எண்ணிக்கைகளில் அதிக வியாச பூஜைகளை செய்தவர். அதனால் அவர்தான் ஜேஷ்டர். அவரை பார்த்தவுடன் சந்தோஷம் அடைகிறார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். சந்தோஷமடைந்த ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அவரை நமஸ்காரம் பண்றார். ரெண்டு பேரும் சேமம் விசாரிச்சு கொண்டு எல்லா விற்த்தாந்தங்களையும் பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்து போறா. இருவரும் சேர்ந்து ஸ்ரீ வித்யா சங்கரரை வணங்கி ஆனந்தத்தில் திளைத்தனர் அப்படின்னு சொல்லியிருக்க. அவ ரெண்டு பேருமே வைராக்கிய நிலையை அடைந்தவா, முற்றிலும் துறந்தவர்களவா. அந்த உணர்வு உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிற காரணத்தினால அவளுக்கு உண்டாகல. அந்த அந்யோன்யமும் ஒருமித்த மனமும் தாம் இருவரும் மகாத்மாவான ஒரே குருவின் சீடர்கள் அப்படிங்கிற ஞாபகத்தாலும் இருவரின் லட்சியங்களும் ஒரே விதமாக இருந்ததாலும் தான் ஏற்படுறதுன்னு ஸ்லோகங்கள்லாம் நமக்கு சொல்றது. வித்யா தீர்த்த யதீந்திரோ யமதிஷ்யேத திவாகரம் தமோஹரதி யுத்பும்சாம் அந்தர்பகி அகர்நிஷம். அதாவது என்னன்னா, சூரிய பகவான் வெளியிருட்டை போக்கி எங்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறார். ஆனால் ஸ்ரீ வித்யா தீர்த்தர் அப்படிங்கிற எது சிரேஷ்டர் அவருக்கும் மேலேயே ஒரு படி போய் தம்முடைய ஞானோபதேசத்தால ஜனங்களோட மனத்துல நிறைந்திருக்கும் அக்ஞானம் அப்படிங்கிற இருட்டையும் நீக்கி விடுகிறார். தபசால் பெற்றுள்ள தம்முடைய தேஜஸினால் வெளி இருட்டையும் அகற்றி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். இப்படின்னு விஜயநகர சக்கரவர்த்தி புக்கராயனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ராஜ சாசனத்தின் தொடக்கத்துல எழுதப்பட்டிருக்கும் குருவந்தன ஸ்லோகம் அது. விக்ரம சகாப்தம் 1277ஆம் ஆண்டு, அதாவது கிபி 1356, மன்மத வருஷம், சாந்திரமான மாசம், பால் குடத்துல ஸ்ரீ வித்யாரண்யர் சிருங்கேரிக்கு வந்து ஸ்ரீ சாரதா பீடத்தின் 11வது ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்த மகா சுவாமிகளை தங்கள் குருநாதரான ஸ்ரீ வித்யா தீர்த்தற்காக கட்டப்பட்ட நூத்தன ஆலயத்துல சிவலிங்க ரூபமாக காட்சி அளித்துக் கொண்டிருந்த குருநாதரோட சன்னதியிலேயே சந்திக்கிறார். அதுவும் ஒரு சரித்திர பிரசித்தியான சந்திப்பாக அமையிறது. அந்த கணத்திலிருந்து இருவரும் எப்போதும் சேர்ந்தே இருக்கா. அந்த தினத்திலிருந்து ஸ்ரீ வித்யாரண்யரையே ஸ்ரீ சாரதாம்பாளுக்கு பூஜை செய்யும்படி ஆக்ஞாபித்து விட்டு ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்தரும் கூடவே இருக்கார். முதன் முதலாக பூஜையை செய்ய தொடங்கிய போது ஸ்ரீ வித்யாரண்யர் தாம் செய்து கொண்டிருந்த பூஜையின் முறை சரியாக இருக்கிறதா அப்படின்னு உறுதி செய்து கொள்ள விரும்புபவர் போல அவ்வப்போது ஜகத்குருவின் பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துக்கிறார். சரியாக இருக்கிறது அப்படின்னு பதிலளிக்கும் முறையில் ஜகத்குருவும் தம் தலைய இப்படி கொஞ்சமா அசைக்கிறார். பூஜை எந்த இடத்திலும் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடந்துருக்க. அந்த அமைதியான காலத்துல ஆலயத்துல பூஜை நடந்தாலும் கர்ப்பகிரகத்துல இருந்த சிறிய மணி மட்டும்தான் அடிக்கப்படுறது. விசேஷமான உற்சவ தினங்களை தவிர மற்ற தினங்கள்ல நாதஸ்வர வாத்தியம் முதலான சேவைகள்லாம் இருக்காது. பூஜா காலத்துல சாமக்கிரியைகளை சேகரித்து தயாராக வைப்பதற்கு உதவிய ஓரிருவரை தவிர வேறு யாருமே அங்க இருக்க மாட்டா. அப்படி ஒரு ஏகாந்தமான பூஜை அது. ஸ்ரீ வித்யாரண்யர் தன்னந்தனியாக சிருங்கேரியை வந்தடைந்ததற்கு மறுநாள் நடுப்பகல் வேளையில ஸ்ரீ சாரதாம்பாளோட பூஜை அப்போதான் முடிஞ்சிருக்கு. அமைதியான இரு மனங்களும் அதில் ஒன்றி இருவரும் மௌனம் காத்த போது தூரத்திலிருந்து நாதஸ்வர வாத்தியத்தோட இசை கேட்க ஆரம்பிக்கிறது.
அந்த இனிய வாத்திய இசை காற்றில் மிதந்து வந்த போது ஸ்ரீ பாரதி தீர்த்தர் ஸ்ரீ வித்யாரண்யரை பார்த்து தம் புருவங்களின் அசைவினால ஆச்சரிய பாவத்தை வெளிப்படுத்துறார். ஸ்ரீ வித்யாரண்யர் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாம சாவகாசமா பூஜையை முடிச்சுட்டு ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்லி ஆத்ம பிரதட்சிணங்கள் நமஸ்காரங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கார். பிறகு ஓம் தத் சத் அப்படின்னு கை கூப்பி வணங்கிட்டு பிறகு தன்னுடைய மூத்தவரை பார்க்கிறார். ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா அந்த ஆலயத்தை விட்டு வெளியே வரா. நாதஸ்வர இசை இப்போது கொஞ்சம் அருகிலேயே கேட்கிறது. அந்த சமயத்துல பிரம்மச்சாரி சிஷ்யால் ரெண்டு பேர் வெகு வேகமா ஓடி வரா. ஓடி வந்தவா சொல்றா, விஜயநகர புக்கராஜன் ஊர்வலமா நடந்து வந்து கொண்டிருக்கார். கெலநாடு கிராம ஜனங்களும் அவருடன் அவர் பின்னாடியே வந்து கொண்டிருக்கா. வேதகோஷ பிராமணர்கள் முன்னாலே வருகிறார்கள். அலங்காரம் செய்யப்பட்டுள்ள ஒரு பல்லக்கும் வருகிறது அப்படின்னு மூச்சிரைக்க ஜெகத்குருவிடம் சொல்றா அந்த அவ. அதை கேட்டுட்டு ஸ்ரீ பாரதி கிருஷ்ண தீர்த்த மகா சுவாமிகள் மடத்தின் வளாகத்தின் நுழைவாயிலை நோக்கி விரைந்து வரார். போகும்போதே மகாராஜாவை முறையாக வரவேற்க பூர்ண கும்பம் போன்ற மரியாதைகளை தயார் செஞ்சு எடுத்துட்டு வருமாறு உத்தரவுகளை பிறப்பிச்சுண்டே வரார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அவர் பின்னால விரைந்து சென்று மடத்தின் வாயிலில் அவரோடு சேர்ந்து நின்றிருக்கார். ஜெகத்குரு அவர்களே, மாதவ மந்திரி என்னை கெலநாடு கிராமத்தில் ஒரு நாள் தங்கி அந்த கிராமத்து ஜனங்களின் ஆதித்யத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டதன் காரணம் எனக்கு இப்போது விளங்குகிறது. நான் விஜய நகரத்தை விட்டு புறப்பட்ட போது புக்கராயர் என்னுடனேயே சேர்ந்து பாத யாத்திரையாக இங்கு வரவிரும்பினார். அவர் அப்படி என்னுடன் நடந்து பிரயாணம் செய்வதற்கு நான் சம்மதிக்கல. ஆகையாலே என்னுடைய கடைசி கட்ட பிரயாணத்திலாவது என்னுடன் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் நினைச்சிருக்க கூடும். நம்முடைய குருநாதரையும் ஜகத்குருவான தங்களையும் நான் தரிசிக்க வந்து கொண்டிருக்கும் போது நான் ஒரு சாதாரண பரிப்ராஜக சன்னியாசியாகவே இருக்க வேண்டும் என்பது என் சங்கல்பமாக இருந்தது. அந்த சங்கல்பத்தை என் பிரயாணத்தின் கடைசி கட்டத்துல முறித்து விடுவது எனக்கு உகந்தது கிடையாது, அது முறையும் கிடையாது. அதற்காகவே யாரும் அறியாமல் நடுராத்திரி வேளையில் அந்த அடர்ந்த காட்டு மார்க்கத்தில் நான் ஓட்டமும் நடையுமாக வந்து தங்களை திகைப்பில் ஆழ்த்தும்படி ஆயிற்று. என் சங்கல்பம் பூர்ணமாக நிறைவேற பகவான் அந்த பூஜகரின் உருவத்துல வந்து எனக்கு வழிய காட்டினார் அப்படின்னு இத்தனை விருத்தாந்தங்களை ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் தன்னுடைய குருநாதர் கிட்டக்க எடுத்து சொல்றார். அந்த பரபரப்பான வேளையில ஸ்ரீ வித்யாரண்யர் சொன்ன எல்லாவற்றையும் ஜெகத்குரு அவர்கள் ரொம்பவும் அமைதியா கேட்டுக்கிறார். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு க்ஷணத்துல புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்திருந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் எல்லாம் லோகக்ஷேமத்திற்காக நடந்ததாக அப்படின்னு நினைச்சுப்போம். ஆனால் நீங்கள் இங்கிருக்கும் போது அந்த பல்லக்கு, நாதஸ்வரம் முதலான மரியாதைகள் யாருக்காக என்பது மட்டும் என்னால ஊகிக்க கூடியதாக இல்லை. அரசாங்கமே இந்த ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தெரிகிறது. அரசர் பாதசாரியாக நடந்து வரார். அப்படி இருக்கும் போது அலங்கார பல்லக்கில் ஏறி வரக்கூடிய மகாத்மா யாராக இருக்கக்கூடும்? சரி, சற்று நேரத்தில் அது தெரிஞ்சிடும். வாருங்கோ, நாம இருவரும் சேர்ந்தே மகாராஜாவை வரவேற்போம்னு சொல்றார் பாரதி தீர்த்த மகா சுவாமிகள். கிழக்கு பக்கத்திலிருந்து மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டிருந்த ஊர்வலம் தெற்கு புறமாக வளைந்து மடத்தை நோக்கி வர தொடங்கிறது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட யானை முன்னால் வருது. அதற்கு பின்னால் குதிரைகளின் இரு வரிசைகள், அதற்கு பின்னால் வண்ண வண்ணமான விருதுகளை உயரத் தூக்கி பிடித்துக் கொண்டு அலங்கார உடைகளை அணிந்திருந்த வீரர்கள்லாம் வரா. நடுநடுவே வண்ண தோரணங்களை காண முடியறது. இனிமையான இரட்டை நாதஸ்வரங்கள் ஒலிக்கிறது. ஒரே குரல்ல எழுந்த வேத மந்திரங்களும் ஒலிக்கிறது. எல்லாம் சேர்ந்துண்டு பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ரொம்பவும் மனோகரமா இருந்ததாம் அப்போது. இப்போ புக்க மகராஜன் ரொம்பவும் கம்பீரமாக ஊர்வலத்தின் முன்னிலையில் காணப்படுறார். அவருடைய நடையிலும் ஒரு வேகம் காணப்படுறது. பட்டத்திற்கு வந்ததும் முதன் முதலாக சிங்ககிரிக்கு குருநாதரை தரிசனம் பண்றதுக்கு வரார். அவர் பட்டாடைகள்லாம் அணிந்திருந்தாலும் உத்தரியத்தை இடுப்புல சுத்தின்றிருக்கார். நெற்றி, மார்பு, இரு புஜங்கள் எல்லாவற்றிலும் அந்த வெண்மையான விபூதி பூச்சுகள் காணப்படுறது. கழுத்துல அணிந்து கொண்டிருந்த பெரிய ருத்ராட்ச மாலை மார்பின் மேல தொங்கின்னு இருக்கு. அரசருக்கு உரிய கிரீடம் தலையில கிடையாது. உடன் வந்த மந்திரிமார்களும் உயர் உத்தியோகஸ்தர்களும் அரசரை போலவே வினயத்தோட காணப்படுறா எல்லாருமே.
புக்க மகராஜன் தன்னை எதிர்நோக்கி ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்தரும் குரு ஸ்ரீ வித்யாரண்யரும் காத்திருப்பதை பார்க்கிறார். இருவர் முகங்களிலும் புன்னகை தவழ்ந்து கொண்டிருக்கு. இருவரும் ஒரே விதமான காஷாய வஸ்திரங்களை அணிச்சுருக்கா. ஒரே விதமான சிவந்த மேனியர் இரண்டு பேருமே. ஒரே அளவான ருத்ராட்ச மாலைகள், ஒரே அளவான தண்டங்கள் ரெண்டு பேரோட கைகள்லயும் இருக்கு. தண்டங்கள் ரெண்டு பேர் கைகள்லயும் இருக்கு. இவர்கள யார் பாரதி தீர்த்தர், யார் ஸ்ரீ வித்யாரண்யர்? யாரை முதலில் நமஸ்கரிக்க வேண்டும்? போர்க்களத்திலும் ராஜாங்க விஷயங்களிலும் உடனே உடனே தீர்மானித்து செயல்படக்கூடிய ஆற்றல் படைத்த புக்கராயனால் இந்த விஷயத்துல உடனே தீர்மானம் செய்ய முடியலையாம். கைகூப்பி அருகில் வந்து கொண்டிருந்த அரசனை நோக்கி ஸ்ரீ வித்யாரண்யர் தம் கை சாடையினால் ஜெகத்குருவை காண்பித்துக் கொடுக்கிறார். அரசர் உடனே ஸ்ரீ பாரதி தீர்த்தரை அணுகி அடிபணிந்து வணங்கி எழுந்தான். பிறகு ஸ்ரீ வித்யாரண்யரை வணங்குகிறான். குருநாதர் ஏற்கனவே பிறப்பித்திருந்த கட்டளையின்படி மடத்தை சார்ந்த வேத விற்பனர்கள்லாம் அந்த புனிதமான சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற யஜுர்வேத மந்திரங்களை எல்லாம் ஓதி அரசனுக்கு பூர்ண கும்பம் கொடுத்து ஆசி கூறி வரவேற்கிறார். அவர்களுக்கு தலை வணங்கிய அரசனின் சிரத்தில் மந்திராட்சதைகளை தூவரா. புக்கராயரே, அலங்கரிக்கப்பட்ட அந்த பல்லக்கில் வந்து கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு ஸ்ரீ வித்யாரண்யர் கேட்கிறார். ஆச்சாரியரே, அது தங்களை இங்கே சகல மரியாதைகளுடன் அழைத்து வருவதற்காக தயாரான பல்லக்கு அப்படின்னு சொல்றான் புக்கராயன். வெறும் பல்லக்கிற்கா இவ்வளவு மரியாதை அப்படின்னு கேட்கிறார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். என்னை மன்னிக்க வேண்டும், அது வெறும் பல்லக்கு அல்ல, தங்களை சுமக்க வேண்டிய பல்லக்கு. தங்களுக்கு எந்த விதத்திலும் சமமான பெருமையும் சக்தியும் வாய்ந்த பிரதிநிதியைத்தான் சுமந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதற்கு அவ்வளவு உபசரிப்பும் மரியாதையும் அப்படின்னு புக்கராயன் பதில் சொல்றான். அந்த சமயத்துல அந்த பல்லக்கு அருகே எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ வித்யாரண்யரோட முன்னிலையில் கீழே வைக்கப்படுறது. சத்திர சாமர உபசாரங்கள்லாம் தொடர்ந்து நடக்கையில் புக்கராயன் பல்லக்கின் சமீபத்திற்கு சென்று குனிந்து பல்லக்கிலிருந்து பொன்மயமான ஒரு தாம்பாளத்தை கையில் எடுக்கிறான். பிறகு அதை தன் சிரத்தின் மேல் வைத்துக் கொண்டு ஸ்ரீ வித்யாரண்யரின் அருகில் சென்று அவருடைய பாதங்களின் சமீபத்துல கீழே வைக்கிறான். இவையே தங்களுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்றான். அந்த தங்கத்தட்டுல என்ன இருக்குன்னா மலர் மாலைகள், ருத்ராட்ச மாலைகள் ஆகியவற்றால அலங்கரிக்கப்பட்ட இரண்டு மரப்பாதுகைகள் இருக்கு. அவை ஸ்ரீ வித்யாரண்யரின் பாதுகைகள். காடுகளிலும் மேடுகளிலும் அவர் ஏறி இறங்கி கடந்து நடந்து வந்த போது அணிந்திருந்த பாதுகைகள், அவருடைய பாதரேணுக்களுடன் பிரகாசித்துக் கொண்டிருந்த பாதுகைகள். வழியில் ஸ்ரீ கணபதி மந்திரத்தில் ஓரிரவை கழிப்பதற்காக தங்கிய போது அங்கே விடப்பட்ட பாதுகைகள் அவை. ஸ்ரீ பாரதி தீர்த்த ஜெகத்குருவும் ஸ்ரீ வித்யாரண்யரும் மிகவும் ஆச்சரியத்துடன் பார்த்துருக்கா. ஆஹா, அன்றிரவு சிஷ்யாலாம் நன்கு உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்களுக்கு தெரியாமல் புறப்பட்டோம் அல்லவா? அப்போது அந்த பாதுகை சப்தம் கூட எழக்கூடாது, அது அவர்கள் காதில் விழுந்து விடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவற்றை அணியாமல் வெளிநடந்தோம் அல்லவா அப்படின்னு ஸ்ரீ வித்யாரண்யரோட மனசுல ஓடிக்கொண்டிருந்த இந்த எண்ணங்கள் ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்தரின் மனசுல எதிரொலிக்கிறது. நடந்ததை மிகவும் சுவாரஸ்யமாக அனுபவிச்சு மகிழ்ந்து போறார் ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள். புக்கராயரே, குருபக்தியில் எல்லோருக்கும் வழிகாட்டுபவராக விளங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் குருநாதரை நீங்கள் இந்த விஷயத்தில் விஞ்சி விட்டீர்கள். இந்த குருபக்தி உங்களிடம் நிலைத்து இருக்கட்டும் அப்படின்னு தழுதழுத்த குரல்ல சொல்றார் அவர். இது அவருடைய ஆசையாகவே புக்கனுக்கு அமைச்சு போயிடுத்து. அதுக்கப்புறமா அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாம். ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி, ஸ்ரீ சத்குரு பாகி பாகி.